நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைக்கு வந்து பணம் செலவழித்து நல்லா படிக்க வைக்கிறீங்க. ஏன்னா பின்னாடி அது உங்களுக்கு வருங்கிற நம்பிக்கை தான். உங்கள் பிள்ளைக்கு எவ்வளோ தான் செலவழித்தாலும் உங்கள் பிள்ளை வந்து பக்கத்து வீட்டில் தான் கொண்டு கொடுப்பாங்க அப்படின்னா உங்கள் பிள்ளைக்காக நீங்கள் செலவழிப்பீங்களா? உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் நிறைய செலவழிக்கிறீங்கப்பா. என்ன வேணாலும் உடம்புக்கும் சரி, அவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கும் சரி, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளுக்கும் சரி, கல்விக்காகவும் சரி, எல்லாத்துக்கும் ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி கார் எல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க. எதுக்காக வாங்கி எல்லாம் முதலீடு, திரும்ப வந்துடும். அப்போ தான் நாம் பார்த்துக்கிட்டா தான், நம்ம பிள்ளைய பார்த்துக்கிட்டா தான் நம்ம பிள்ளை நம்மளை பார்த்துக்கும் அப்படின்னு பெற்றவங்க நம்புறதுனால தான் பிள்ளைகளுக்காக எல்லாத்தையும் செலவு பண்ணுறாங்க. என்ன வேணாலும் செலவு, தியாகமே பண்ணுறாங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கை தான் முக்கியம். எல்லாம் அது ஒரு முதலீடாக தான் பார்க்குறாங்க. பின்னாடி திரும்ப வரும் தான். அதுவே நீங்கள் உங்கள் பிள்ளைக்காக நீங்கள் செலவு பண்ணுறீங்க. உங்கள் பிள்ளைகள் வந்து தங்களுடைய உழைப்பையும் திறமையும் பணத்தை எல்லாத்தையும் சம்பாதிச்சு பக்கத்து வீட்டில் கொடுத்துருவாங்க அப்படின்னா நீங்கள் செலவழிப்பீங்களா? உங்கள் பிள்ளைக்காக நீங்கள் செலவழிக்கிறீங்கப்பா. ஆனால் உங்கள் பிள்ளைகள் எல்லாரும் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் பக்கத்து வீட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் பிள்ளைக்காக செலவழிப்பீங்களா? மாட்டிங்க தானே. அதுபோல தான் இந்த இந்தியாவில் கல்விக்காக ஏன் வந்து அரசு எல்லாம் ஏன் தனியார் பள்ளிகள்லாம் ஏன் வருது அப்படின்னா, படித்து முடித்து இவங்க ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறாங்க. அதில் வேறு பிடிவாதமாக இருக்காங்க. ஆங்கிலத்தில் கல்வி கற்றால் வெளிநாட்டுக்கு தான் போவாங்க. இவங்களுடைய திறமையும் உழைப்பும் வெளிநாட்டுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அப்படிப்பட்ட இவங்களை நம்பி நாம் எப்படி முதலீடு பண்ண முடியும்? அது நமக்கு திரும்ப கிடைக்காதே. திரும்ப என்ன கிடைக்கணும்? பணம் அல்ல, அவங்களுடைய திறமையை வளர்க்குறதுக்காக தான் பள்ளிக்கூடத்தில் கல்வி கற்றுக் கொடுக்குறோம். அவங்க இங்கே வளர்த்துக்கிட்ட திறமையும் உழைப்பையும் வெளிநாட்டில் போய் கொண்டு செலவிடுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக நாம் எதுக்கு இங்கே முதலீடு செய்யணும்? ஏன்னா அவங்க உழைப்பும் திறமையும் நமக்கு திரும்ப வரப்போகிறதில்ல. அவங்க வெளிநாட்டுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. கொஞ்சம் பேர் இங்கே இருக்க போகிறாங்க, மீதி பாதி பேர் எல்லாம் வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ போயிடுவாங்க. காரணம், நீங்கள் கற்றுக் கொடுக்குற ஆங்கில மொழி அந்த தன்னம்பிக்கை தருகிறது. வெளிநாட்டுக்கு போய் என் திறமையை வெளிப்படுத்தணுங்கிற நம்பிக்கையோடு தான் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுக்காக நாம் செலவழிப்பது என்பது அது முதலீடு அல்ல, வெறும் செலவு தான். அது வீண் செலவு தான். அதனால தான் கடமைக்கு இந்த அரசாங்கம் வந்து அரசு பள்ளிகள் என்பது கடமைக்காக இயங்கி கொண்டிருக்கிறது. தனியார் பள்ளிகள் பெருகி கொண்டே போவதற்கு காரணம் அதில் நியாயம் இல்லை. இவர்களுக்கு இலவசமாக கல்வியை கற்றுக் கொடுப்பது நியாயமே கிடையாது. அது ஒரு முதலீடே கிடையாது. அது திரும்ப வரப்போகிறதில்ல. திரும்ப வருங்கிற அந்த உத்தரவாதம் கிடையாது. அவங்க திறமையாக படித்து விட்டால் வெளிநாட்டுக்கு சென்று விடுவார்கள். வெளிநாட்டில் போய் தனது திறமையை வெளிப்படுத்துவார்கள். அதனால் அவங்களுக்காக நம்ம செலவிடுவது முதலீடு அல்ல, அது வெறும் செலவு தான், வீண் செலவு தான். அதனால்தான் இங்கு கல்வியை தனியார் மயமாக ஆக்க மாட்டேன் என்கிறார்கள். தாய்மொழியில் கல்வி கற்றுக் கொடுத்தால் மட்டும்தான், தாய்மொழி மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும் என்றால் தாய்நாட்டில் மட்டும்தான் அவர்கள் இருப்பார்கள். தாய்நாட்டு பற்றோடு அவர்கள் வளர்வார்கள். தாய்நாட்டு முன்னேற்றத்திற்காக உழைப்பாங்க. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம முதலீடு பண்ணலாம், இலவசமாக கல்வி கொடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், எவ்வளோ வசதி வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் எல்லா மக்களுக்கும் வரும். அரசியல் வரும்.